அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசுவுடைய பெயரின் சிறப்புகளை தொடர்ந்து நான் உங்களோடு பகிர்ந்து வருகின்றேன். ஒருவருடைய பெயர் அவரது ஆளுமையை காட்டுகிறது. ஒரு பெயர் பல சிறப்புகளை கொண்டதாக இருக்கிறது. இயேசுவுடைய பெயர் பல அற்புதங்களை செய்த ஒரு பெயராக இருக்கிறது. எனவே தான் நாம் இயேசுவுடைய பெயரை புகழ்ந்து பாடுகிறோம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். ஆம் அன்புக்குரியவர்களே, இயேசுவுடைய பெயர் இணையில்லாத பெயர். அது பல அதிசயங்களை செய்த பெயர். அந்த பெயரை சொல்லியே பலரும் பல அதிசயங்களை செய்திருக்கிறார்கள் என்கிற குறிப்பு விவிலியத்தில் பல இடங்கள் இருக்கிறது. எடுத்துக்காட்டாக மத்தேயு நற்செய்தி 7:22 நாம் வாசிக்கின்றோம். அந்நாளில் பலர் என்னை நோக்கி, ஆண்டவரே ஆண்டவரே, உம் பெயரால் நாங்கள் இறைவாக்கு உரைக்கவில்லையா? உம் பெயரால் பேய்களை ஓட்டவில்லையா? உம் பெயரால் வல்ல செயல்கள் பல செய்யவில்லையா என்று கேட்பார்கள் என்று இயேசு கூறுகிறார். 3 முறை பாருங்க, உம் பெயரால், உம் பெயரால் வல்ல செயல்கள், உம் பெயரால் பேய்களை ஓட்டினோம், உம்முடைய பெயரால் நாங்கள் இறைவாக்கு உரைத்தோம் என்று பலரும் சொல்வார்கள். ஆனால் இவர்களையெல்லாம் இயேசு பார்த்து, எனக்கு உங்களை தெரியாது என்று நான் சொல்வேன் என்று இயேசு சொல்கிறார். அப்படின்னா என்ன பொருள்? இயேசுவுக்கு நெருக்கமாக இல்லாதவர்கள் கூட, இயேசுவினுடைய முழுமையான சீடர்களாக இல்லாதவர்களும் கூட, இயேசுவுடைய மதிப்பீடுகளை ஏற்றுக்கொள்ளாதவர்களும் கூட இயேசுவுடைய பெயரை சொல்லி இறைவாக்கு உரைப்பார்கள், வல்ல செயல்கள் நிகழ்த்துவார்கள், பேய்களை ஓட்டுவார்கள். அப்படின்னா அந்த பெயருக்குள்ள வல்லமையை, அந்த பெயருடைய சிறப்பை பாருங்கள். அதிசயங்கள் செய்கிற ஒரு பெயராக அன்றும் இன்றும் என்றும் விளங்குகிறது இயேசுவுடைய பெயர். நாமும் இயேசுவுடைய பெயரை சொல்லும் பொழுதெல்லாம் அங்கே அற்புதங்கள், அதிசயங்கள், வல்ல செயல்கள் நிகழும். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் நம்பிக்கையோடு இயேசுவுடைய பெயரை நாம் உச்சரிக்க வேண்டும். மதிப்போடும் மாண்போடும் இயேசுவுடைய பெயரை நாம் சொல்ல வேண்டும், பேச வேண்டும். இதுவே நம் அழைப்பு. ஆகவே அற்புதங்கள், வல்ல செயல்கள் ஆற்றுகிற இந்த மாபெரும் பெயரான இயேசுவுடைய பெயரை நாம் மாண்போடு மதிப்போடு அழைப்போமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.